மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில். வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள், ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
இந்த எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அதிமுக ஆனதுல இருந்து தன்னை மிகப்பெரிய ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னு அவர் கனவு கண்டுட்டே தான் இருக்காரு. ஆனா இவர் எம்ஜிஆரும் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது, இவர் ஒரு ஜோக்கர் அப்படின்றத இவர் இன்னும் உணரவே இல்லையே அப்படின்றது உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. அதிமுக இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள், நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்க எல்லாத்தையுமே அவமரியாதை செய்யறது உண்மையிலேயே அதிமுக தொண்டர்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய கொந்தளிப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. சமீபத்துல செல்லூர் ராஜு மற்றும் தம்பிதுரை இவங்க ரெண்டு பேரையும் எடப்பாடி பழனிசாமி நடத்தின விதம் இருக்கு இல்லையா, அது ஒட்டுமொத்த ஆதரவாளர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இன்னைக்கு செல்லூர் ராஜுவும் தம்பிதுரையும் மிகப்பெரிய அப்செட்ல இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் ஊடகத்தின் வாயிலாக வெளியே வந்துகிட்டே தான் இருக்கு. உண்மையிலே தம்பிதுரை, செல்லூர் ராஜு, மூத்த உறுப்பினர்கள் இவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா இல்லையா அப்படின்றத கொஞ்சம் அவர் தனிமையில உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். ஏதோ நம்மளோட கெட்ட நேரம் இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழெல்லாம் நம்ம வாழ வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம ஒரு 4 வருஷம் ஆளப்பட்டோம். அது வந்து ஒரு விபத்துன்னு கூட நினைச்சிட்டு போகலாம். ஏன்னா அவர் வந்து சொந்தமா கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு மக்கள்கிட்ட வாக்கு பெற்று அவர் வந்து முதலமைச்சர் ஆகல. சசிகலாவோட காலில் விழுந்து, நம்ம பலமுறை கூட சொல்லலாம், சசிகலாவோட காலில் விழுந்து முதலமைச்சரான ஒருத்தர் தான் துரோகத்திற்கு ஒரு அடையாளமா இன்னைக்கு மாறிட்டு இருக்கிறாரு. நம்பி வந்த எல்லாரையுமே, நம்பிக்கை கொடுத்த எல்லாரையுமே தூக்கி எறிஞ்சு இன்னைக்கு தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு கெரிஸ்மேட்டிக் லீடர், அவர் ஜெயலலிதாவை நினைச்சிட்டு இருக்காரு, தன்னை எம்ஜிஆர் நினைச்சிட்டு இருக்காரு நம்ம நினைச்சோம். ஆனா இப்ப அவர் போற போக்க பார்த்தா தன்னை ஒரு ஃபெடல் காஸ்ட்ரோ ஹிட்லர் ரேஞ்சுக்கு அவரே நினைச்சிட்டு இருக்காரு. ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குன்றது ரொம்ப உறுதியா தெரியுது. எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி டிவி, நியூஸ், யூடியூப் இதெல்லாம் பாப்பாரா இல்லையான்னு தெரியல. எத்தனையோ பேர் இவ்வளவு கழுவி ஊத்தியும் சீனியர்ஸ் இவ்வளவு வந்து மரியாதை குறைவா நீங்க நடத்துறீங்க அப்படின்றதெல்லாம் இவர் பாக்குறாரு இல்லையான்னு கூட தெரியல. காரணம் என்னன்னா, அவர் அந்த ஒரு பச்சை வண்டியில கிளம்பிட்டார் இல்லையா ஒரு புரட்சி பயணத்துக்கு. அந்த புரட்சி பயணத்தை பத்தி நம்ம ஏற்கனவே பல காணொலியில பேசிட்டோம். ஆனாலும் இப்ப அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, இந்த பயணத்துல போய் 2026 நம்ம மிகப்பெரிய அளவுல ஆட்சியை பிடிச்சிடலாம் நினைக்கிறாரு. அப்படி நீங்க மிகப்பெரிய தலைவராக இருக்கும் பட்சத்துல நீங்க சரியான ஆளு, நேர்மையான ஆளு, தைரியமான ஆளு, சீமானை விஜயையும் நீங்க விமர்சனம் பண்ணி பேசுங்க.
ஒரு காணொளி நீங்க சீமானையோ விஜயோ விமர்சனம் பண்ணி பேசியிருக்கீங்களா? காரணம் என்ன? பயம். ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப அறிவா ரொம்ப தத்துவத்தை பேசிட்டு இருக்காங்க. ஆனால் சீமானை பத்தி சொல்லவே தேவையில்ல, அவர் இறங்கி எந்த அளவுக்கு அடிப்பாரு. ஏன்னா அவர் கொள்கை, தத்துவம், கோட்பாடு இது எல்லாத்துலயுமே ரொம்ப உறுதியா இருப்பாரு. விஜயை பார்த்து நீங்க மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸா நினைச்சு நீங்க பயப்படுறீங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அதிமுக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அவங்க தானே உங்களை வந்து மிகப்பெரிய தலைவராக கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. நீங்க மிகப்பெரிய தலைவர்லாம் கிடையாது அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு வேஷத்தை போட்டு அவங்க உட்கார வச்சிருக்காங்கல்ல. அப்படி இருக்கக்கூடிய உங்க நிர்வாகிகளுக்கே நீங்க எதுக்கு இப்படி வந்து மரியாதை குறைவா நடத்துறீங்க? சமீபத்துல ஒரு நிகழ்வு, இவர் மதுரைக்கு வர்றாரு. அப்ப அந்த கீழடி கிட்ட கார்ல வந்து செல்லூர் ராஜு இவரை வந்து வரவேற்கிறாரு. இவரை வரவேற்கிறதுக்காக செல்லூர் ராஜு அவரோட ஆதரவாளர்களோட ஒரு மணி நேரம் ரோட்ல நின்று இருக்காரு. வந்த உடனே வரவேற்றுட்டு, யூஸ்வலா எல்லா கட்சி தலைவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு ஸ்பாட்டுக்கு போறாங்க அப்படின்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்களை அவங்களோட வண்டியில ஏத்திக்குவாங்க. இப்போ ஒரு பிரச்சாரத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த டெம்போ வேன்ல ஏத்திப்பாங்க. அது போல EPS வந்து அந்த கார்ல வர்றாரு. வரும்போது என்ன பண்ணிடுறாரு செல்லூர் ராஜு, வழக்கம் போல அந்த கார்ல ஏற போயிறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, அண்ணா நீங்க இந்த வண்டியில ஏறாதீங்க, பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்றாரு. இது அந்த காணொலியை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அவரை வந்து அவமானப்படுத்துற வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி செஞ்சாருன்னு. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, இது வந்து Z+ பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது, அதனால வந்து கிரைட்டீரியா பேஸ் பண்ணி அஜெண்டா பேஸ் பண்ணி அவர் உள்ளுக்குள்ள போகக்கூடாது, அதுதான் புரோட்டோகால் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒருவேளை அதுதான் விஷயம் அப்படின்னா அவரை காருக்குள்ள ஏறினதுக்கு அப்புறம் காருக்குள்ள உட்கார வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் பேசினது போல நீங்க அதுக்கப்புறம் பேசிட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், அண்ணா நீங்க பின் வண்டியில வாங்க அப்படின்னு. அத்தனை மீடியா இருக்கு, அத்தனை கேமரா இருக்கு, அத்தனை பேர் இருக்கிறாங்க. செல்லூர் ராஜு அவமானப்படுத்துறது போல நீங்க அவர் அனுப்பிச்சு விட்டீங்க. ஏற்கனவே உங்க மேல அவர் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறார் அப்படின்னு தகவல் வெளியாச்சு. ஏன்னா சமீபத்துல அவர் வீட்டுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது, பண மோசடி. அந்த பணத்தை வந்து ரெக்கவர் பண்ணி கொடுங்க நான் உங்கள்கிட்ட கேட்டும் கூட நீங்க உதவி பண்ணல, அதுக்கு திமுக அரசு தான் உதவுச்சு அப்படின்னு ஒரு அரசல் புரசல ஒரு தகவல் பரவுச்சு. அப்படி இருக்கும் இந்த நேரத்துல செல்லூர் ராஜு ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் அவரை மதிப்பு மரியாதை கொடுங்க, கொடுக்காம போங்க. ஆனால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவரை நீங்க எந்த அளவுக்கு உதாசீனப்படுத்துறீங்க? சரி, இது அந்த இடத்துல முடிஞ்சிருச்சு, செல்லூர் ராஜு மேபி தெரியாம பண்ணியிருப்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட, சமீபத்துல தம்பிதுரையோட கால் தூசிக்கு நீங்க வருவீங்களா? உங்களுக்கு தெரியுமா தம்பிதுரையோட வரலாறு என்ன? அவர் பேசக்கூடிய இங்கிலீஷ்ல 1% உங்களுக்கு பேச தெரியுமா? ஆப்ரஹாம் லிங்கன் உங்களுக்கு சொல்ல வரல. கம்பராமாயணத்தை எழுதுனது யாருன்னு கேட்டா உங்களுக்கு சொல்ல தெரியாது. நீங்க என்ன வந்து மிகப்பெரிய சாதனை படைச்சிட்டீங்கன்னு நீங்க தம்பிதுரை அவமானப்படுத்துற வேலையை பண்றீங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நீங்க உட்காந்துருக்கீங்க, உங்க பக்கத்துல தம்பிதுரை உட்காந்துருக்காரு, அவர் உங்களுக்கு ஆதரவா தான் ஒரு கருத்தை சொல்றாரு. உங்க கட்சியில இருந்து அன்வர் ராஜா வெளியே போனாரு, இப்ப வந்து மைத்ரேயன் வெளியே இருக்கிறாரு, இதுக்கு நீங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நோக்கி ஒரு கேள்வி கேட்கறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இது உட்கட்சி விவகாரம், வழக்கம் போல தோசை போட்டுட்டே பேசுறாரு, இது உட்கட்சி விவகாரம், நீங்க இதுல தலையிடாதீங்க அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், உட்கட்சி விவகாரம் எப்படிங்க வந்து வெளியில தெரியாம இருக்கும்?
உங்க உட்கட்சி விவகாரம்னா உங்க கட்சிக்குள்ளே அது நடந்திருக்கணும். அவர் கட்சியிலிருந்து வெளியில வந்து அதிருப்தின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எதுக்குமே லாய்க்கில்லைன்னு சொல்லிட்டு திமுக போய் சேர்றாரு. நீங்க உட்கட்சி விவகாரத்தை பத்தி கேள்வி கேட்காதீங்கன்னு மலுப்பலா பதில் சொல்றீங்க. அதுக்கு தம்பிதுரை என்ன சொல்றாரு? ஆமா, உட்கட்சி விவகாரம் பத்தி கேட்காதீங்க அப்படின்னு அவர் ஒரு சின்ன தோசையை போட்டாரு. நீங்க பெரிய தோசையை போட்டீங்க. ஆனா அவரை நீங்க என்ன பண்றீங்க? அண்ணா அமைதியா இருங்கண்ணா அப்படின்றீங்க. என்ன காரணம்? இவர் பொதுச் செயலாளரா, இவர் மாபெரும் தலைவனா, இவர் மட்டும்தான் பேசணுமா, இவர் பின்னாடி யாரும் பேசக்கூடாதா? நீங்க எவ்வளவு பெரிய ஜோக்கர் ஆயிட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? நான்லாம் பல முறை நினைச்சிருக்கேன், எடப்பாடி பழனிசாமியை பத்திலாம் பேசவே கூடாது, நம்ம வந்து ஒரு தரத்தோட பேசணும் அரசியல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இவர் பண்ணக்கூடிய சேட்டைகள்லாம் பார்க்கும்போது பேசாம கடந்து போகவே முடியல. தம்பிதுரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய யாரோட அரசியலை பத்தி எதுவுமே தெரியாம சும்மா போற போக்கெல்லாம் தோசையை போட்டுட்டு நான் வந்து திமுகவை எதிர்க்க வந்த மாவீரன் போர் வீரன் அப்படின்னு நீங்களா கதை கதையா ரீல்ஸ் ஓட்டிட்டு இருக்கீங்க. நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, பாஜகவோட கூட்டணியிலிருந்து வெளியில வந்தீங்கல்ல, வெளியில வந்தும் கூட ஒரு இடத்துல நீங்க பிஜேபியை கடுமையா எதிர்த்து ஒரு காணொளி ஏதாவது உண்டா? ஒண்ணு கிடையாது. எல்லா இடத்துலையும் போயிட்டு காலில் விழுந்து பயந்துட்டு ஓடி வர்றீங்க. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, இடி ரைடுக்கு பயந்து உடனடியாக ஓடி போறோம்னு. ஏன்னா அவர் சொல்ற இடத்துல நீங்க இருக்கிறீங்க. நீங்க சொல்வது போல திமுக ஆட்சி சரியில்லை தான். ஆனா நீங்க எந்த வகையில நீங்க வந்து சிறந்த ஆட்சியை கொடுத்துட்டீங்க? நீங்க கேக்குறீங்க திருப்புவனத்துக்கு வந்து நீதியை பெற்று தர வேண்டும் அப்படின்னு. சாத்தான்குளத்துக்கு இன்னும் நீதியை பெற்று தரல. நீங்க என்ன பண்றீங்க? கூட இருக்கக்கூடிய அத்தனை சீனியர்ஸையும் அவமரியாதை செய்யறது, மதிக்காம இருக்கிறது. உங்க கூடவே இருந்த தங்கமணின்னு ஒருத்தர் இன்னைக்கு அவர் வந்து திமுக போய் சேர போறாரு அப்படின்ற ஒரு செய்தி வருது. அவர் அதை கடுமையா மறுக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், எப்படிங்க நெருப்பு இல்லாம புகைச்சல் ஏற்படும்? ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு விஷயத்த பேசுறதுனால மீடியாக்கு எவ்வளவு பெரிய நியூஸ் கிடைக்குது. யாருக்கு தெரியும்? அவர் திமுகவுக்கு போகலன்னு தான் சொன்னாரு, ஆனா பாஜகவுக்கு போக மாட்டேன்னு சொல்லலையே. அப்ப என்ன, இவர் இந்த கட்சியை கலைவரம் செய்யக்கூடிய ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு தலைவி, ஒரு மாபெரும் பெண் லீடருங்க அவங்க, ஒரு பெண் சிங்கமா வாழ்ந்து எல்லா ஸ்டேட்டோட சிஎம்மும் இவங்களை பார்த்து மரியாதையா பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்சியை கொண்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியை சுக்கு சுக்கா உடைச்சு அதை வந்து நடுத்தருவில் நீங்க நிறுத்திட்டு இருக்கீங்க. நீங்க யாரு கூட தான் அனுசரிச்சு போறீங்க எல்லாரையும். அன்வர் ராஜா அவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட? நீங்க கொடுத்த சத்தியத்துக்கு ஏன் நீங்க தவறுறீங்க? பாஜக கூட நாங்க கூட்டணி போக மாட்டோம், இனிமேலும் போக மாட்டோம். இதுல எப்படி 2026லயும் கூட்டணி இல்லைன்னு ஐயா வீரவசனம் பேசினாரு. ஆனா அமித்ஷாவும் மோடியும் நம்ம பல நேரங்களில் சொல்லியிருக்கோம், தலையில தட்டி உட்கார வைப்பாங்க. ஏன்னா இந்த இரு கூட்டம் இருக்கு இல்லையா, எடப்பாடி பழனிசாமி அண்ட் கோ, இந்த கூட்டம் வந்து நேர்மையான முறையில அவ்வளவு பணங்களை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ண முடியும்? பயந்து தான் ஆகணும். ஏன்னா இடி அவங்க கையில இருக்கு, இன்கம் டேக்ஸ் அவங்க கையில இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்ப எடப்பாடி பழனிசாமி பாவம் எப்படி வந்து மண்டிட்டு கெஞ்சினாரோ தெரியல, வெளியில வந்து கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் அதே வாயால நாங்க வந்து திமுகவை வீழ்த்தணும், அதனால பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு பதவி கொடுத்தவர் தானே டிடிவி தினகரன் சசிகலாவும்.
இன்று வரை டிடிவி தினகரன் ஒரு இடத்துல கூட உங்களை தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணல. ஆனா நீங்க தொடர்ச்சியா அவங்கள கட்சியில கூட்டணியில சேர்த்துக்கிறது கூட நீங்க வந்து வாங்கன்னு சொல்றதுக்கு தயக்கப்படுறீங்க. அப்படியே நீங்க வந்து நேர்மையான அரசியலை பண்ணிட்டீங்க. ஒரு 15 வருஷம் கழிச்சு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நம்ம அரசியல்ல வந்து கூகுள் பண்ணோம்னா நீங்க எப்படிப்பட்ட ஒரு வரலாறை உருவாக்கி இருப்பீங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு துரோக வரலாறை மட்டும்தான் நீங்க தொடர்ச்சியா உருவாக்கிட்டே இருக்கீங்க. நம்பின பாஜகவுக்கு துரோகம், பதவி கொடுத்த டிடிவி சசிகலாவுக்கு துரோகம், கூட இருந்து ஆட்சியை காப்பாத்தின ஓபிஎஸ்க்கு துரோகம், கூட இருக்கக்கூடிய எல்லா சீனியர்ஸையும் அவமரியாதை பண்றது. நீங்க என்ன அந்த அளவுக்கு கரிஸ்மேட்டிக் லீடர்? நீங்க உண்மையிலே தம்பிதுரை கூட நீங்க உட்காருங்க, அதே மாதிரி மீண்டும் ஒரு முறை ஒரு பேட்டி கொடுங்க. ஒரு 10 நிமிஷம் அவர் இங்கிலீஷ்ல பேசட்டும், அதுல ஒரு 1% நீங்க பேசுங்க, உங்களுக்கு ஒரு தகுதி இருக்குன்னு சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், அவரோட கால் தூசிக்கு நீங்க வரமாட்டீங்க. நீங்க மைக்க மாட்டிட்டு உங்கள்கிட்ட பணம் இருக்கு, ஆனா பிறர் அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய மனம் இல்லை. அதுதாங்க ஒரு பேசிக் குவாலிட்டி ஒரு தலைவனுக்கு. எத்தனை முறை ஜெயலலிதா அம்மா எத்தனை பேர் கட்சி விட்டு வெளியில போறாங்க, அறிவாலயம் நோக்கி போயிட்டாங்க, பக்கத்துல போயிட்டாங்க அப்படின்னு போகும்போதும் கூட உடனடியாக என்ன பண்ணுவாங்க, ஒரு பேட்டி கொடுப்பாங்க. அவர் மீண்டும் கட்சிக்கு வருவார் என்ற எதிர்பார்ப்போடு நான் காத்திருக்கிறேன் அப்படின்வாங்க. அறிவாலயம் வரைக்கும் போயிட்டு எத்தனையோ பேர் ரிட்டர்ன் வந்திருக்காங்க, இந்த கட்சியை விட்டுட்டு போக வேண்டாம், அவ்வளோ பெரிய ஒரு லீடர் நமக்காக இறங்கி வந்து பேட்டி கொடுத்து நம்மளை அழைக்கிறாங்க அப்படின்னு. ஆனா நீங்க அப்படியா பண்ணிட்டு இருக்கீங்க. தொண்டர்கள் பெரிய தோசை போடுவாரு, தொண்டர்கள் விருப்பத்துக்கு ஏற்க ஓபிஎஸ் கட்சி விட்டு தூக்கணும், சசிகலாவை தூக்கணும், டிடிவியை தூக்கணும். தொண்டர்கள் எத்தனை தொண்டர்கள் உங்கள்கிட்ட சொன்னாங்க? எத்தனை தொண்டர்கள் இப்போ உங்கள்கிட்ட வற்புறுத்துனாங்க, பாஜக கூட நீங்க கூட்டணி போயே ஆகணும், அப்பதான் நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கெஞ்சினாங்களா? இவரோட தேவைக்கு இவரோட சம்பந்தியையும் இவரையும் இவரோட குடும்பத்தையும் காப்பாத்திக்கிறதுக்கு கூட இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையும் வழக்கிலிருந்து விடுபடுவதற்காக இவர் தன்னைத்தானே ஒரு சுயநலமான கேவலமான மலிவான அரசியலை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காரு. தம்பிதுரை வந்து ஒரு அன்சங் ஹீரோங்க. அவர் அதிமுக கட்சியில இருக்கிறாரு, ஆனா அவரோட குவாலிட்டிஸ் இருக்குல்ல, உங்க யாருக்குமே தெரியாது. அவர் எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் வரலாற்றுல இருக்கிறாரு, எவ்வளவு அறிவு சார்ந்த ஒருத்தர், எவ்வளவு நேரங்கள்ல அம்மையார் ஜெயலலிதாவால் போற்றப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்க அவ்வளவு தூரம் போற போக்குல தூக்கி போடுறீங்க. நீங்க என்ன பெரிய லீடரு? நீங்க பேசும்போது அவர் குறுக்க பேசிட்டாரு, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏதோ 2 பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாருல, அதை காப்பி அடிச்சு ஒப்பிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு பேசுற வார்த்தைகளும் வளருது, கட்சியையும் வழி நடத்தி கொண்டு போக போறேன்னு. அதிகபட்சம் இன்னும் ஒரு 6 மாசம் தான், அதுக்கப்புறம் உங்க தலைமை மாற போறது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா 2026 இவர் ஏதோ 180 சீட்டு ஜெயிக்க போற அளவுக்கு இவர் ஒரு பகல் கோட்டையை கட்டிட்டு இருக்காரு கனவுல. அது நடக்க போறது இல்லை. ஏன்னா இவர் இருக்கிற வரைக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி தான், ரொம்ப எளிதா ஜெயிச்சிடலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை மக்கள் யாருமே லீடரா ஏத்துக்கல. அவர் ஒரு எம்எல்ஏவை பாக்குறாங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு லீடரெல்லாம் அவர் ஏத்துக்கல. 2026 மிகப்பெரிய பாடத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தொண்டர்களின் மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.